காசு இருக்கு, பணம் இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியமே இல்லை. எனக்குன்னு இருக்கக்கூடிய சுய கௌரவத்தை இன்னொருத்தர் கெடுக்காத வரையும் சிம்மராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சிம்மராசி நிம்மதி சந்தோஷம் எப்ப அடைவாங்க தெரியுங்களா? நான் முதன்மையா இருக்கேன், எனக்குரிய மரியாதை எனக்குரிய கௌரவம் சரியான இடத்துல சரியான முறையில கிடைக்குது அப்படின்ற நிலை வரும்போது தான் சிம்மராசிக்காரர்கள் சந்தோஷப்படுவாங்க. இவர்களுக்கு ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். சாட்சாத் அந்த சிவபெருமானுடைய அம்சம். அந்த சிவபெருமானை மிகவும் இவர்கள் முன் ஜென்மத்தில் ஆராதித்ததுனால, சிவன் அடியார்களாகவே இருந்ததுனால,
This music on yellow tunes dot net.
நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல
சிம்ம ராசிக்காரங்கள் வந்து எந்த தெய்வத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம், என்ன மாதிரி வழிபடலாம்?
இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே மேன்மை பெறுதல் போன்ற அத்துணை பலன்களும் அந்த படத்தை பார்த்தாலே கிடைக்கும்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னா என்ன, எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம்? அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய படத்தை வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள்.
வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது, அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசுல சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் பனிரெண்டு பாவகத்தில் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சிம்ம ராசிக்காரங்கள் வந்து எந்த தெய்வத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம், என்ன மாதிரி வழிபடலாம், அவங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் பெறுகிறதுக்கு ஒரு அழகான வழிமுறைகள் சொல்லுங்க சார்.
சிம்மராசி நிம்மதி சந்தோஷம் எப்ப அடைவாங்க தெரியுங்களா? நான் முதன்மையா இருக்கேன், எனக்குரிய மரியாதை எனக்குரிய கௌரவம் சரியான இடத்துல சரியான முறையில கிடைக்குது, என்னட்ட கேட்டுட்டு இந்த விஷயத்தை ஒருத்தர் செய்யறாங்க, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எனக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்ற நிலை வரும்போது தான் சிம்மராசிக்காரர்கள் சந்தோஷப்படுவாங்க. காசு இருக்கு, பணம் இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியமே இல்லை. எனக்குன்னு இருக்கக்கூடிய சுய கௌரவத்தை இன்னொருத்தர் கெடுக்காத வரையும் சிம்மராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மன தைரியம், வீரத்திற்கு முக்கியத்துவமான ஒரு ராசி. இவர்களுக்கு ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். சாட்சாத் அந்த சிவபெருமானுடைய அம்சம். அந்த சிவபெருமானை மிகவும் இவர்கள் முன் ஜென்மத்தில் ஆராதித்ததுனால, சிவன் அடியார்களாகவே இருந்ததுனால, சிவத்தொண்டு செய்ததுனால அந்த சிம்மத்தில் பிறக்கும் பாக்கியத்தை, ஏன்னா மேஷராசிக்கு ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணியமே சிம்மமாக தான் வருது, அந்த ராசியில பிறக்கக்கூடிய பாக்கியத்தை இவர்கள் சிவபெருமான் கொடுத்தார். அது ராசிக்குரிய ஆதிக்கமா இருந்தாலும் இவர்கள் வீட்டில் கட்டாயம் இடம்பெற வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அந்த சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது தனுசு ராசியா வருது. அந்த தனுசு ராசிக்கு உரிய ஆதிக்க கிரகம் வந்து தட்சிணாமூர்த்தி குரு பகவான். நம்ம நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவானை நேரடியாக வீட்டில் வைக்க முடியாது. அப்ப தட்சிணாமூர்த்தி கடவுளை நம்ம வீட்டில் வைத்து இவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். மகான்களுடைய ஜீவசமாதி, ராகவேந்திரராக இருக்கலாம், சாய்பாபாவாக இருக்கலாம், இவர்களுக்கு இஷ்ட தெய்வம் ரமண மகரிஷியாக இருக்கலாம், ராமகிருஷ்ண பரமஹம்சராக இருக்கலாம். இவர்களுக்கு எந்த குருநாதர் மிகவும் பிடிக்குதோ அந்த குருநாதரை அவருடைய படத்தை இவர்கள் வீட்டில் வைக்கணும். அப்போ தட்சிணாமூர்த்தி படமும் குருமார்களுடைய படமும் சிம்மராசிக்காரர்களுடைய பூஜை அறைகளே நிச்சயமாக இடம்பெற மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். வியாழக்கிழமைகளில் முல்லை மலர் வைத்து இவர்கள் வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. நிறைய தர்மங்கள் செய்கிறது குருவுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். அதனால் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை இவர்களுக்கு அந்த குருவருளால் நல்ல பலன்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வெற்றி, வாய்ப்பு, செல்வம், அந்தஸ்து, கௌரவம், இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே மேன்மை பெறுதல் போன்ற அத்துணை பலன்களும் அந்த படத்தை பார்த்தாலே கிடைக்கும்.
முல்லை மலர் வச்சு வழிபடணும்னு சொல்றீங்களே சார், அது அது மட்டும்தான் வழிபடணுமா, இல்லை அதுக்காக ஏதாவது காரணம் ஏதாவது இருக்குங்களா?
ஒவ்வொரு கிரகங்களுக்குமான ஆதிக்க மலர்கள், மூலிகைகள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம உறவுகள் தொடர்ச்சியாக இதில் இணைந்திருக்கும் போது நம்ம கிரகாதிக்கத்தில் என்ன மலர்களை பயன்படுத்தலாம், அது எந்த நாளில் பயன்படுத்தலாம், எந்த நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளில் நிச்சயமாக சொல்லுவோம்.
ம். சார், சிம்ம ராசிக்காரங்க வந்து தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபட்டோம் அப்படின்னா நல்ல முறையில் உங்களுக்கு செல்வமும் நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir.